பகுதி ஒன்று. ஏ அவன் பில்டிங் மேலே நிற்கிறான்டி, சாக போறேன்னு கத்திக்கிட்டு வந்தாள் நிர்மலா. என்னடி அதுக்கு இப்போ? அலட்டி கொள்ளாமல் கேட்டாள் லாவண்யா. ஏ லூசு, உன்னை காதலிச்சு காதல் தோல்வியில் சாக போறேன்னு சொல்லிட்டு காலேஜ் மாடியிலிருந்து குதிக்க ரெடியாக இருக்காண்டி அவன். அவன் சண்முகம், இன்ஜினியரிங் தேர்ட் இயர். அமைதியானவன், யாரிடமும் அதிகம் பேச மாட்டான். தான் உண்டு தன் படிப்பு உண்டு என்று இருப்பவன். காலேஜ் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறான். இவன் ராகிங் செய்ததை விட இவனை ராகிங் செய்த இளவட்டங்கள் தான் பயந்த சுபாவம். லாவண்யா இரண்டாம் வருடம் இன்ஜினியரிங், குறும்புக்காரி, வெட்டேத்தி. அவளும் ஹாஸ்டலே. இவனது பயம் தனித்து இருப்பது அவளை கொஞ்சம் விளையாடத் தூண்டியது. தன் நண்பியிடம் பெட் கட்டினாள். ஏய் நிம்மி, அந்த தேர்ட் இயர் பையன் இருக்கானே சண்முகம், அவனை கொஞ்சம் ஓட்டலாமா என்ன பெட்? அவனை என்னை லவ் பண்ண வைக்கிறேன். அடிப்போடி, அவன் பொம்பளைய கண்டாலே அரண்டு ஓடுறான். அவனாவது லவ்வாவது, அதுவும் உன்னை உன்னெல்லாம் லவ் பண்ணா அவன் செத்து தான் போகணும். உண்மை உண்மையாக போகிறது அவள் சொன்னது. லாவண்யா அவள் பின்னால் சுத்தினாள். சிநேகமாக புன்னகைத்தாள், அன்பாக கைப்பற்றினாள், ஆறுதலாக தோள் சாய்ந்தாள், வலுக்கட்டாயமாக காதல் முகம் காட்டினாள். அத்தனையும் வெறும் பந்தயத்திற்கு என்று தெரியாமல் மெல்ல கரைந்தான் அவன். காதல் பூத்தது அவனுள். மறுநாள் இவளிடம் வந்தான். இவள் மொபைலை நோண்டி கொண்டிருந்தாள். ஹாய் லாவண்யா. ஹே சொல்லு டியர், என்ன இவ்வளோ தூரம்? கையில் என்ன மலர் கொத்தெல்லாம் வச்சிருக்க? கிண்டலாக கேட்டாள் தான் ஜெயிக்கப் போவதை நினைத்து. மென்மையாக சிரித்தான் அவன். கொஞ்சம் தனியாக பேசணும் உன்கிட்ட. என்ன என்பது போல் பார்த்தாள், ஏதும் அறியாதவள் போல. ம் சரி வா, அந்த காட்டுப்பக்கம் போகலாம், அங்கே தான் யாரும் வரமாட்டாங்க. ஹாஸ்டலை ஒட்டி இருந்த பகலிலே யாரும் போக பயப்படும் அந்த அடர்ந்த காட்டின் உள் இழுத்து சென்றாள். கொஞ்சம் பயந்து பயந்தே அவளை பின்தொடர்ந்தான் சண்முகம். ஏதேதோ பூச்சிகளின் ரீங்காரம், பறவைகளின் சப்தம் மட்டும் கேட்டது. பெரிய பெரிய பெயர் தெரியா மரங்கள் முன்னும் பின்னுமாக பிரம்மாண்டமாக வளர்ந்து பயத்தை மூட்டியது. மழை பெய்த ஈர வாசனை மரங்களின் அழுகிய பட்டையிலிருந்து வந்தது. சூரியன் சாயும் அந்தி வேளையானதால் வெளிச்சம் குறைந்து மெல்ல இருள் கவ்வ ஆரம்பித்தது. லாவண்யா, லாவண்யா, போதும், இதுக்கு மேலே போக வேண்டாம். லாவண்யா ஏளனமாக சிரித்தாள். ஏண்டா இன்னும் கொஞ்சம் போலாமே, பயமா இருக்கா? ஹஹா. சரி விஷயத்தை சொல்லு. பூங்கொத்தை நீட்டினான் புன்னகைத்து. I I I love you. Hey என்ன சொன்ன என்ன சொன்ன? வெயிட் வெயிட், இரு இரு. மொபைலை எடுத்து வீடியோ மேட மோடை ஆன் பண்ணினாள். ஃப்ளாஷ் லைட்டில் அவள் கண்கள் ஒளியேற பின்புறம் இருட்டிக்க தன் காதலை பூங்கொத்து கொடுத்து உணர்ச்சி பெருக்குடன் அவளிடம் சொன்னான். அவள் அதனை கவனமாக பதிவு செய்து கொண்டாள். கடகடவென சிரித்தாள்.
சிரிப்பை நிப்பாட்ட முடியாமல் வாய் பொத்தி அடக்கினாள். இதை சொல்லத்தான் இங்க வந்தமா? நான் என்னமோ சீரியஸான விஷயம் சொல்லுவேன்னு பார்த்தா ஜோக் அடிக்கிற. அவன் முகம் இருண்டது. வினோதமாக பார்த்தான் அவளை. எனிவே thanks, பூங்கொத்து அழகா இருக்கு, வா போலாம். மனக்குழப்பத்துடன் எதுவும் பேசாமல் அவளை பின்தொடர்ந்தான். இருட்டி விட்டது. அமைதியாக இருந்தது. சிறு சப்தம் கூட பயத்தை உண்டாக்கியது. மிரட்சியுடன் அவளை பின்தொடர்ந்தான். தொலைவில் ஹாஸ்டலின் வெளிச்சம் தெரிய வேக நடையுடன் அவளை பார்த்து கொண்டே சென்றான். வழியில் கற்கள் இடறியது. லாவண்யா மெல்ல இவனை பயமுறுத்தினாள். சண்முகம், சண்முகம். ம், இங்க லவ்வர்ஸ் நிறைய பேர் வந்து தூக்கு மாட்டி செத்துருக்காங்க தெரியுமா? அந்த அங்க தெரியுது பாரு பெரிய ஆலமரம், அங்கதான் நம்ம சீனியர் ஒருத்தன் தூக்கு மாட்டி தொங்கிட்டான், பாவம். என்னது உண்மையாவா? சிலிரிட்டது இவனுக்கு. பயத்தில் அவனுக்கு தொண்டை அடைத்தது. கலவரத்துடன் இவளை ஒட்டி நடக்க ஆரம்பித்தான். கால்கள் தடுமாறியது. இவளது கையை இறுக்கமாக பிடித்து கொண்டான். இவள் கலகலவென சிரித்தாள். டேய், இப்படி பயப்படுற, கையை விடுடா. உதறினாள் அவன் கையை. ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், எதுவும் சொல்லாத லாவண்யா, எனக்கு பயமா இருக்கு. போலாம் வா, சீக்கிரம் வா போலாம். இவள் அண்ணன் நடை பயின்றாள். அவன் ஓட்டமும் நடையுமாக இவளை இழுத்து கொண்டு ஓடினான். இவள் சிரித்து கொண்டே சென்றாள். ஒரு வழியாக ஹாஸ்டல் அடைந்தார்கள். கை காலெல்லாம் நடுங்கியது சண்முகத்திற்கு. ஓகே பாய் லாவண்யா, நாளைக்கு பார்க்கலாம், thanks. கலவரத்தில் காதெல்லாம் கரைந்து போனது. வேகமாக ரூமை அடைந்தான். மறுநாள் நண்பிகளுடன் கலகலவென பேசிக் கொண்டிருந்தாள் லாவண்யா. அருகில் நிம்மி. தூரத்தில் சண்முகம் வருவது தெரிந்தது. ஏய் உன் மன்மதன் வரான் பாருடி, நிம்மி சீண்டினாள். ஹா, அவனை பார்க்காம என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒரே ஏக்கமா இருக்குடி. பொய்க் கவலை காட்டினாள் லாவண்யா. நண்பிகள் சிரித்தனர். பக்கத்தில் வந்து நின்றான். ஹாய் சண்முகம், என்ன தெளிவா இருக்க, பயம் போயிருச்சா? ஈவினிங் காட்டுக்கு போலாமா? கடகடவென சிரித்தாள். ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் என்னை லவ் பண்ணுறான். எனக்கு எப்படி லவ் சொன்னான் தெரியுமா? பார்க்குறீங்களாடி? தன் மொபைலில் அவன் தன் காதலை வெட்கத்துடன் சொன்னதை எல்லோருக்கும் காண்பித்தாள். அனைவரும் சத்தமிட்டு சிரித்தனர். அவன் தலையை குனிந்து கொண்டான். கொஞ்சம் கூச்சமாகவும் அவமானமாகவும் இருந்தது. தனியாக தான் சொன்னதை இப்படி ஊரறிய செய்கிறாரே என்று மனம் வலித்தது. ஹே பாத்தீங்களாடி, என்னோட ஆளு என்னை எப்படி பூங்கத்தெல்லாம் கொடுத்து ப்ரப்போஸ் பண்றான். நிம்மி பாத்தியாடி, என்னால் முடியாதுன்னு சொன்ன எப்படி என்னை நாய்க்குட்டி மாதிரி சுத்த வச்சுட்டேன். பெட்டில் நான் தான் ஜெயிச்சேன், ஒத்துக்கிறியா? குழப்பத்துடன் அவளை பார்த்தான். என்ன என்ன சொல்ற லாவண்யா? பெட்டா? விழித்தான். அதிர அதிர சிரித்தாள் அவள். ஏய் இங்க பாருடி, அவன் முகத்தை செத்து போச்சு பாரு. டேய் உனக்கெல்லாம் நான் கேக்குதா? உன் மூஞ்சிய கண்ணாடியில ஒரு தரமாவது பார்த்திருக்கியா? பயந்தாங்கொழி. டேய் நீ ஆம்பளையானே எனக்கு டவுட்டா இருக்குடா. பொட்டச்சி மாதிரி இருட்டுக்கு அப்படி பயப்படுற. ஏய் கையை வேற பிடிச்சிட்டு வர்ற.
இன்னொருத்தனா இருந்தா செவிட்டுல ரெண்டு கொடுத்துருப்பேன். ஆசையா பாரு. இன்னொரு தரம் காதல் கீதல்னு பினாத்திக்கிட்டு பின்னாடி வந்த அப்புறம் நடக்கிறதே வேற. ஓடுறா. முகத்தை கர்ண கொடூரமாய் வைத்து கொண்டு அழுத்தமாக சொன்னாள். விதிர் விதிர்த்து போனான். பேச நா எழவில்லை. கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. ஏ அலறத பாருடி சின்ன பாப்பா. போடா டேய் பொட்டப்பயலே. நிம்மியும் அவனை ஏசினாள். இப்படிலாம் பேசாத லாவண்யா, நான் உன்னை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். நீ இல்லாம என்னால் வாழ முடியாது. நீ மட்டும் மாட்டேன்னு சொன்னா நான் செத்துருவேன். குரல் கரகரத்தது. செத்து தொலை, நீ எல்லாம் உயிரோட இருந்து என்னத்தை பண்ண போற? வேணா நான் கயிறு வாங்கி தரவா? கீழ்த்தரமா அவமானம் அவமானப்படுத்தினாள். சுற்றி நின்ற சக கல்லூரி மாணவர்கள் இவனை பார்த்தனர். வெக்கம் பிடுங்கி தின்றது அவனுக்கு. கோபமாக அவளை முறைத்து கொண்டு சொன்னான். என்னை அசிங்கப்படுத்தி தூக்கி எறிகிறேல, என்ன பண்றேன்னு பாரு. வேகமாக அங்கிருந்து நகர்ந்தான். நிம்மிக்கு பயம் கவ்வியது. ஏய் நீ கொஞ்சம் ஓவரா தான் போற லாவண்யா, அவன் ஏதாவது பண்ணிக்க போறான். போடி சாவட்டும். இவ ஒருத்தி, நீயும் தான் சேர்த்தி கும்மி அடிச்ச. இப்ப என்ன நானும் இதை வந்துடுச்சா? வா வா போலாம். இப்பொழுது அவன் அந்த உயர்ந்த கட்டிடத்தின் மொட்டை மாடியின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தான். மெல்ல குனிந்து பார்த்தான். தலை சுற்றியது. கால்கள் கூச ஆரம்பித்தது. கீழே இரண்டு அடி மட்டமே இருந்தது. நிம்மி லாவண்யாவை இழுத்து கொண்டு அங்கு வந்தாள். கூட்டம் கூடிவிட்டது. பக்கத்தில் பிரின்சிபால் படபடப்புடன் நின்று கொண்டிருந்தார். எல்லோரும் கத்தி கொண்டிருந்தனர். லாவண்யா பிரின்சிபாலிடம், சார் போலீஸை கூப்பிடுங்க சார், அவங்க ரெண்டு தட்டு தட்டி இறக்கி விட்டுருவாங்க, காலேஜ் மானம் போயிடுமே. அவன் விழுந்தா மட்டும் போகாதா? காதும் காதும் வச்ச மாதிரி கூட்டிட்டு வாங்க சார், அவர் அழைத்தார். போலீஸ் வந்தது. அவன் அங்கேயே பயந்து நின்று கொண்டிருந்தான். நாலு போலீஸ் மெதுவாக மாடி ஏறி அவனை பிடிக்க பின்னால் சென்றது. எதர்ச்சியாக பின்னால் திரும்பியவன் போலீஸை கண்டு கோபமானான். அங்கிருந்தே லாவண்யாவை முறைத்து பார்த்து கொண்டே உச்சியிலிருந்து வேகமாக எம்பி குதித்தான். கூட்டம் அலறியது. லாவண்யாவிற்கு நெஞ்சம் பக்கென்று அடைத்தது. அதிர்ந்து போனாள். தலை தெறித்து ரத்தம் பீரிட பெரும் சத்தத்துடன் தரையில் விழுந்தான். லாவண்யா அருகில் ஓடி வந்தாள். உயிர் துடிக்க உடம்பு உதற இவளை வெறித்து பார்த்து கொண்டே அடங்கினான். ஊ ஊ ஆம்புலன்ஸ் வரும் சத்தம் கேட்டது. அவசரமாக சண்முகத்தை ஏற்றி கொண்டு கிளம்பியது. எல்லாம் முடிந்து உடலை பொட்டலமாக அவனது வீட்டிற்கு அனுப்பினர். இரவு நண்பிகளுடன் ரூமில் உட்கார்ந்திருந்தாள் லாவண்யா. யாருக்கும் என்ன பேசுவதென்று தெரியவில்லை. அறையே மௌனமாக இருந்தது. இருந்தாலும் நீ இப்படி பண்ணியிருக்க கூடாது லாவண்யா, ஆரம்பித்தாள் நிம்மி. அவன் சாகும்போது பார்க்கணுமே, அவன் கண்ணுல ஒரு கொலை வெறி தெரிஞ்சது. லாவண்யா, ஏய் சும்மாரடி, நான் அவன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை. ஏதோ விளையாட்டுக்குன்னு அவனை ஓட்டுன. அவன் இவ்வளவு சீரியஸாக எடுத்துப்பான்னு தோணலை. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருடி, பயம் காட்டினாள் இன்னொரு தோழி. லாவண்யா அவளை பார்த்தாள். தொண்டையை ஏதோ அடைத்தது. அவனை பற்றியே பேசி பேசியே இரவை கழித்தனர். நடுநிசி இரவு மூன்று மணி. எல்லோரும் அந்த அகால வேளையில் அசந்து தன்னை மறந்து தூங்கிவிட்டனர். லாவண்யாவிற்கு தூக்கம் வரவில்லை. சண்முகம் பூங்கொத்து கொடுத்து காதலை சொன்னது, அவன் இறக்கும்போது தன்னை வெறித்து பார்த்தது மாறி மாறி மனதில் ஓடியது. கிரீச் மெல்ல கதவு திறக்கும் ஓசை கேட்டது. படபடத்தது மனது. இந்த சமயத்துல யாரு? வெளிக்காத்து சத்தம் இல்லாமல் உள்ளே நுழைந்தது. வியர்த்து வழிந்தது இவளுக்கு. மெதுவாக நிம்மியை அழைத்தாள். அவள் எழுந்திருக்கவில்லை. அறை சலனமில்லாமல் அமைதியாக இருந்தது. நடுக்கத்துடன் வாசலுக்கு வந்தாள். கதவு திறந்து கிடந்தது. காத்து சத்தத்துடன் அடித்தது. எதிரே மரங்கள் அசைந்து சலசலப்பை உண்டு பண்ணியது. இருள் கவ்வி இருந்தது. பயமறியா அவள் கொஞ்சம் பயந்தாள். அந்த நடுநிசி இருளில் பார்த்து கொண்டிருந்தவள் பின் சரேலென ஏதோ ஒன்று ஓடுவது போல் இருந்தது. வேகமாக திரும்பினாள். முகத்திற்கு நேராக கருப்பு உருவம் ஒன்று நின்றது. மிரண்டு போய் அதிர்ந்து பார்த்தாள். மறைந்தது. யாரும் இல்லை. நெஞ்சம் படபடக்க வேகமாக ரூமுக்குள் வந்து நிம்மியை அணைத்து கொண்டு படுத்தாள். கண்களை இறுக்க மூடினாள். வெளியே காற்று சத்தத்துடன் ஊளையிட்டு கொண்டிருந்தது. மறுநாள் காலை. லாவண்யா, லாவண்யா எந்திரி, மணி பத்தாக போது, எந்திரி. நிம்மி ஊருக்கு கிளம்ப தயாராகி இருந்தாள். விழித்து பார்த்தாள். என்னடி, எங்க கிளம்பிட்ட? இல்லடி, நேற்று அவன் செத்ததை பார்த்ததுலேருந்து மனசே சரியில்லை. அதுவும் இல்லாமல் அவன் சாவுக்கு நானும் காரணமாயிட்டேனோன்னு கொஞ்சம் பயமாக வேற இருக்கு. அதான் ரெண்டு மூணு நாளைக்கு ஊருக்கு போகலாம்னு கிளம்பிட்டேன். நீயும் இங்கே இருக்காத, கொஞ்ச நாள் ஊருக்கு போய் இருந்துட்டு வா. அதான் சரின்னு படுது எனக்கு. நான் எங்கடி போகிறது? எங்கள் அப்பா அம்மா அக்காவை பார்க்க வெளிநாடு போயிருக்காங்க. வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். வேற ரிலேட்டிவ்ஸ் யாரும் இங்கே இல்லடி. நான் சொல்கிறத சொல்லிட்டேன், உன் இஷ்டம். நம்ம பசங்களும் யாரும் இல்லை. ஒன்று ரெண்டு பேரை தவிர எல்லாரும் கிளம்பிட்டாங்க. விட்டா போதுமென அவசர அவசரமாக சொல்லிவிட்டு கிளம்பினாள். ஏய் ஏய் நிம்மி! ச்சே! லாவண்யாவுக்கு கொஞ்சம் பயம் கவ்வியது. மனசை தேத்தி கொண்டாள். கோபம் வந்தது. என்ன பெருசா ஆகப் போகுது, பயந்தாங்குழி பயலுக. மதியம் சாப்பாடு செல்லவில்லை. ஜன்னல் வெளியே அந்த காட்டையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். மனம் எங்கோ ஓடிக்கொண்டிருந்தது. நேரம் போனதே தெரியவில்லை. மெல்ல இருள் கவ்வியது. பறவைகள் சத்தமிட்டு கொண்டு பறந்த ஒலி மனதை ஏதோ செய்தது. அந்தி வேளையில் அந்த காடு கொஞ்சம் விகாரமாய் உருமாறியது. ஜன்னலை சாத்திவிட்டு கட்டிலில் படுத்தாள். லைட்டை ஆன் பண்ணிவிட்டு ஃபேனை ஓடவிட்டாள். ஃபேன் சுத்தும் சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. மனம் அமைதியின்றி இருந்தது.
ச்சே, பேசாம நாமளும் எங்கேயாவது போயிருக்கலாமோ? அம்மாட்ட கேட்கலாமா? அம்மாவிடம் பேசலாம் என்று மொபைலை எடுத்தாள். கால் போனது. யாரும் எடுக்கவில்லை. ச்சே! மொபைலை தன் நைட் பேண்டிற்குள் சொருகினாள். அப்படியே தலைமேல் சுற்றிய ஃபேனை பார்த்து கொண்டே இருந்தாள். நேரம் போனது தெரியவில்லை. ஃபோன் ஒலிக்கும் சத்தம் கேட்டது. அம்மாவாத்தா இருக்கும். எடுத்தாள். கட்டாகி இருந்தது. புது நம்பராக இருந்தது. திரும்ப அழைக்க மனமின்றி ஃபோனை கீழே வைத்தாள். திறந்திருந்த கவத கதவை மூடிவிட்டு வந்து அமர்ந்தாள். வெறுப்பாக இருந்தது. இன்னைக்கு பொழுது மட்டும் ஓட்டிட்டா போதும், நாளைக்கு கிளம்பிடணும் நினைத்து கொண்டாள். நேரம் போகவில்லை. மொபைலை எடுத்து நோண்டினாள். ஏதேதோ படங்களை பார்த்து கொண்டிருந்தாள். மனம் ஒட்டவில்லை. கட் பண்ணிவிட்டு கட்டிலில் படுத்து கண்மூடினாள். நேரம் போனது. வியர்வை கழுத்தில் வழிந்தது. கசகசப்பாக இருந்தது. கண் விழித்து பார்த்தாள். ஒரே இருள். கரண்ட் கட்டாகி இருந்தது. ஒரே நிசப்தம். சூன்யமான அமைதி பரவி இருந்தது. மொபைலை தேடி எடுத்து பார்த்தாள். மணி இரண்டு. மொபைலை மூடிவிட்டு கண்களை மூடினாள். சிறிது நேரம் கழித்து மொபைல் கத்தியது. அந்த நிசப்தத்தில் விகாரமாய் கேட்டது. அரண்டு போய் விழித்தாள். பதற்றத்துடன் கைகளில் எடுத்து பிரித்தாள். அதில் அதில் சண்முகம் சிரித்து கொண்டே பூங்கொத்தை நீட்டினான். ஆ! பயந்து மொபைலை எறிந்தாள். வேகமாக மூச்சு வாங்கியது. திரும்ப மொபைல் சத்தம். ஓரத்தில் கிடந்த மொபைல் கண் சிமிட்டி அலறியது. இதயம் படபடக்க விரித்து பார்த்து கொண்டிருந்தாள். அடங்கியது ஃபோன். தலையணையை இறுக்கிக் கொண்டாள் வயிற்றுடன். மெல்ல திறந்தது கதவு. கிரீச். எதிரே ஓர் உருவம் நிற்பது தெரிந்தது. மூச்சு நின்றது இவளுக்கு. பயத்துடன் வெறித்து பார்த்தாள். உள்ளே நுழைந்தது. யாரு யாரு? வார்த்தை சத்தமில்லாமல் வெளிவந்தது. லாவண்யா. சண்முகத்தின் குரல். ஆ! அலறிக்கொண்டே ரூமிற்கு வெளியே ஓடி வந்தாள். பக்கத்தில் இருந்த ரூம் கதவுகளை தட்டினாள். யாரும் இல்லை. காப்பாத்துங்க காப்பாத்துங்க கதறினாள். அந்த உருவம் இவளை நெருங்கியது. பயத்தில் அலறிக்கொண்டு தலை தெறிக்க ஓடினாள். இவளது காலடி சத்தம் காரிடரில் பட்டு எதிரொலித்தது. வேகமாக கேட்டின் அருகே ஓடி வந்தாள். கேட் பூட்டி இருந்தது. வாட்ச்மேன் குடித்துவிட்டு ஓரமாக கிடந்தான். பின்னால் மெல்ல திரும்பினாள். அந்த உருவம் அருகில், மிக அருகில் நின்றது. ஆ! அலறினாள். தாறுமாறாக கேட் கதவினில் ஏறி மறுபக்கம் குதித்தாள். கேட்டின் கூர் முனையில் ஒன்று இவளது உடையுடன் சேர்த்து உடல் பகுதியை கிழித்தது. ரத்தம் பீரிட்டது. வலியில் கத்திக்கொண்டு கீழே விழுந்தாள். மூச்சு முட்டியது. லாவண்யா! திரும்ப சண்முகத்தின் குரல். பெரும் குரல் எடுத்து கத்தினாள். எழுந்து கண்மண் தெரியாமல் அந்த காட்டை நோக்கி ஓடினாள். ரத்தம் வழிநெடுக சிந்திக்கொண்டே வந்தது. காட்டின் உள்ளே அடர்ந்த மரங்கள் அந்த நடுநிசியில் பயங்கரமாக நின்றது.
ஈரப்பட்டையின் நாற்றம் நடுநிசியில் ஏறியது. கால்கள் தடுமாற மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க அழுகையில் முணங்கிக் கொண்டே ஓடினாள். மூச்சு முட்ட ஒரு மரத்தின் கீழ் நின்றாள். ஹா! வாய் வழியே மூச்சு வாங்கினாள். கை கால் அசந்தது. முட்டியை கைகளால் அழுத்தி கொண்டு குனிந்து நின்றாள். ஏதோ பின்னால் தட்டுப்படுவது போல் இருந்தது. அதிர்ந்து திரும்பினாள். மரத்தில் இரண்டு கால்கள் தொங்கிக் கொண்டிருந்தது. நெஞ்சம் படபடவென அடித்தது. கதறிக்கொண்டே காட்டில் உள்ளே ஓடினாள். போதும் போதும், மனம் நிப்பாட்டியது. இதுக்கு மேல ஓட முடியாது. மூச்சை இழுப்பது கஷ்டமாக இருந்தது. நெஞ்சை அடைத்தது. அங்கேயே அமர்ந்தாள். உடை முழுவதும் இரத்தம் வழிந்து பிசுபிசுப்பாகியது. தலையெல்லாம் கலைந்து ஆடையெல்லாம் கிழிந்து வியர்வை வழிவ பிரம்மை பிடித்தவள் போல் அந்த அகால வேளையில் அடர்ந்த காட்டின் மையத்தில் கும் இருட்டில் உட்கார்ந்திருந்தாள். பயம் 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 மட்டுமே முழுமையாய் பரவியிருந்தது. காற்று ஏதும் இல்லாமல் மரங்கள் எந்த அசைவும் இன்றி சூன்யமாய் இருந்தது. தொண்டை வறண்டது. மெல்ல தலையை தூக்கி சுற்றும் முற்றும் பார்த்தாள். எங்கோ பார்த்த இடம் போல் இருந்தது. ஞாபகம் வந்தது. ஆமா ஆமா, இது அதே இடம்தான். சண்முகம் தன் காதலை சொன்ன இடம். கலவரத்துடன் சுற்றி பார்த்தாள். திடீரென போன் ஒலிக்கும் சத்தம் கேட்டது. மிக அருகில் தேடினாள். எதிரே இவள் போன் கிடந்தது. என்னோட என்னோட போன் இங்கே எப்படி? அதிர்ந்து பார்த்தாள். மெல்ல போனின் சத்தம் பெரிதாகி அலறியது. போனின் ஒலி அதீதமாகி கண்ணை கூசியது. கண்கள் விரிய பார்த்தாள். வெடித்து சிதறிய போன் வெண்மையாக புகை கிளம்பி பரவி அதன் உள்ளிருந்து மெல்ல சிதறிப்போன தலையுடன் ரத்தம் சொட்ட சொட்ட பூங்கொத்துடன் வந்தான் Shanmugam. I love you Lavanya. உயிர் வாய் வழியே வெளிவர கத்தினால் அந்த காடே அதிர மெல்ல அருகில் வந்து இவளை இறுக்கினான். எலும்புக்கூடு பொடி பொடியாய் நொறுங்க மூளைக்குள் அதிவேகமாய் ஓடிய இரத்த நாளங்களை அழுத்தி வெடிக்க மூக்கின் வழியே இரத்தம் பீரிட்டு வெளிவர கண்கள் பிதுங்கி நிலை குத்தியது. பறவைகள் கத்திக்கொண்டு நாலாபுறமும் பறந்தன. மறுநாள் ஹாஸ்டல் வார்டன் கலவரத்துடன் பிரின்ஸ்பால் முன் நின்றான். சார், அந்த பொண்ணு லாவண்யாவை காணோம் சார். நேற்று ஈவினிங் கூட பார்த்தேன்னு வாட்ச்மேன் சொன்னான். ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. யோ, அதிர்ந்து கத்தினார். ஏற்கனவே அந்த பையன் சண்முகம் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு போலீஸ் கேஸ் போய்கிட்டு உயிரை வாங்குறாங்க. இதில் நீ வேற பொண்ணை காணோம்னு சாவடிக்கிற. ஹாஸ்டலை ஒழுங்காக கவனிக்காம அப்படி என்ன வேலை பார்க்குற? எங்கேயா இருந்த நேத்து? சார் வந்து வந்து நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. முதல்ல அந்த பொண்ணை தேடி பிடிச்சி கூட்டிட்டு வர்ற, இல்லை நீ இருக்க மாட்ட. சார் சார், வார்டன் கெஞ்சி கொண்டிருக்கும் போது தலை தெறிக்க ஓடி வந்தான் வாட்ச்மேன். மூச்சிரைத்தது. சார் சார், நம்ம ஹாஸ்டல் வாசல்ல இருந்து அந்த காடு வரைக்கும் ரத்தம் கோடு போட்ட மாதிரி சொட்டு சொட்டா போகுது சார், சீக்கிரம் வாங்க. மூவரும் காட்டுக்குள் நடந்தனர். மழை வந்து ஈர சகதியாய் கிடந்தது. வழியில் அவளது கை பேண்ட் செயின் என அங்கங்கே கிடந்தது. சிறிது நேரம் கழித்து கொஞ்ச தூரத்தில் பிண வாடை அடித்தது. மூக்கை பொத்தி கொண்டு சென்றனர். அங்கே எறும்புகள் பூச்சிகள் மொய்க்க, பருந்துகள் கொத்தி கொண்டிருக்க லாவண்யாவின் உடல் அடையாளம் தெரியாமல் உருக்குலைந்து கிடந்தது. மிரண்டு நின்றனர் மூவரும். இரவு பத்து மணி. வீட்டில் தன் அறையின் கட்டிலில் படுத்திருந்தாள் நிம்மி. ஃபேனை பதட்டத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். ச்சே, லாவண்யாவுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறது? ஸ்விட்ச் ஆஃப்னு வருதே, ஏன்னு தெரியல, என்ன பண்ணுறது? யோசித்தாள் யோசித்தாள். ஏதேதோ சிந்தனை மனதை அழுத்த யோசனையுடன் அப்படியே கண்ணசந்தாள். திடீரென விழிப்பு வந்தது. அருகில் ஃபோன் அலறிக் கொண்டிருந்தது. எட்டி கடிகாரத்தை பார்த்தாள். மணி இரவு ஒன்று. ஃபோனை எடுத்து ஆன் செய்தாள். புது நம்பராய் இருந்தது. தயக்கத்துடன் பேசினாள். ஹலோ, யாரு? நிம்மி. அதிர அதிர சிரிப்பு வந்தது. கேட்ட குரலா இருக்கே. ஆ, சண்முகத்தோட குரல் தான். அவனே தான். பயத்தில் நாக்கு எழவில்லை. சண்முகம்? பிசிறடித்த குரலுடன் கேட்டாள். அதே பொட்ட பையதான். கோபத்துடன் பதில் வந்தது. பயந்து போய் வேர்த்துவிட கண்களில் நீர் வழிந்தது. வாசலில் அந்த சத்தம் கேட்டது. குலை நடுங்க, நெஞ்சம் பதபதைக்க, நாடி நரம்பெல்லாம் பயம் பரவ திரும்பினாள். கிரீச். மெல்ல திறந்தது கதவு.